டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம Philosophy & Religionல சமண சமயத்தை பற்றி நிறைய எபிசோட் நான் போட்டேன். அதனுடைய தொடர்ச்சி சமண சமயத்தில் ஜெயினிசம் என்ன சொல்லியிருக்குங்கிறத பார்க்கலாமா? தர்மம் என்பது சமயங்களிலுள்ள ஒழுக்க கருத்தினை குறிக்காது. சமண சமய கூற்றுப்படி பொருட்களிலுள்ள சக்தியை குறிக்கிறது. தர்மங்கிறது என்னன்னு சொல்கிறாங்க. இச்சக்தி ஆழமானதும் பொருட்கள் இயத்திற்கு கருவியாகவும் உள்ளன. பொருட்களின் இயைந்திருத்தலும் கருவியாகவே செயல்படுகிறது. தனித்தியங்குபவை அல்ல இவ்வுலகு. அணுக்களாலாகிய பொருளாலும் பொருட்கள் கூட்டான ஸ்கந்தங்களாலும் உள்ளது. அணுக்களே இவ்வுலகில் நிறைந்திருப்பவை அல்ல. இவ்வுலகு அணுக்கள் கொண்ட பொருட்களாலும் அணுக்கள் திரட்சி கொண்ட மகா ஸ்கந்தங்களாலும் ஆனது. இதுதான் கூட்டமைப்பு, அணுக்களினுடைய கூட்டமைப்பு அப்படிங்கிறாங்க. ஆகவே உலகில் உள்ள இடம் என்பதன் பகுதியிலேயே சீவர்கள் அசீவர்கள் இடம்பெறுகின்றன. உலகத்திலேயே தான் உயிருள்ளவர்களும் உயிரில்லாதவர்களும் வசிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சடப்பொருட்கள் அணுக்களால் ஆகியவை. அணுக்கள் கூட்டால் ஆகிய பொருட்கள் ஸ்கந்தங்கள் எனப்படும். இந்த உலகு வெளி ஸ்கந்தங்கள் கூட்டாகிய மகா ஸ்கந்தங்களால் ஆகியவையே. அணுக்கள் கூடி விரிந்து பரந்து இவ்வண்டவெளியில் இடம்பெறுகின்றன. இவை தனி அணுக்களாக இருப்பவை அல்ல. பருப்பொருட்களாகிய புத்கல திரவியம் தவிர காணப்பெறாத சக்திகளாக உள்ள தர்மம், அதர்மம், காலம் இவ்விடத்தில் இடம்பெறுகின்றன. அதனால தான் தர்மம் செய்யணும், யாரும் அநீதிக்கு போயிடாதீங்க அப்படிங்கிறத எல்லா சமயங்களும் எல்லா மதங்களும் அறிவுறுத்துகின்றன. மக்களாகிய நாம் அதை உணர்ந்து செயல்பட வேண்டும். எல்லா சமயங்களும் கிட்டத்தட்ட ஒன்றைத்தான் கூறுகிறது. அடுத்து காலம். இதுவும் பொருள் என்றே சமண சமயத்தால் கொள்ளப்படுகிறது. பருப்பொருட்கள் நிலைத்த தன்மையும் மாற்றமும் உள்ளவை. உயிருள்ளவைகள் தோற்றம், வளர்ச்சி, முடிவு உள்ளவை. இப்பரிணாமங்கள் காலத்தில் இடம்பெறுகின்றன. காலம் இல்லையேல் அப்பரிமாணங்கள் பொய்யெனப்படும். இவற்றை மாயை என ஒதுக்கிவிட இயலாது. எனவே காலம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. நம் உபயோகத்தில் தினந்தோறும் கணித்து கொள்வது நேரம் எனப்படும். அதுதான் காலம்.
இவ்வுலகு உயிருள்ளவைகள், புத்கல், திரவியம், தர்மம், அதர்மம், இடம், காலம் அனைத்தும் அடங்கியவை. பொருட்கள் இயக்கத்திற்கு ஒரு தத்துவம் தேவை, அது தர்மம் எனப்படுகிறது. பின்னர் இவை நிலையேற்றிற்கு ஒரு தத்துவம் தேவை, இது அதர்மம் எனப்படுகிறது. அதர்ம பொருட்களை நிலைநிறுத்தி வைப்பது இவ்விரண்டுமே. இந்த அண்டக்கோளத்தில் இயக்கத்திற்கு நிலைநிறுத்தும் அடிப்படையாக அமைகிறது. நியூட்டனைப் போல சமண சமயம் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே பொருட்கள் இயக்கம், இருத்தல், நிலைப்பாடு ஆகியவற்றை ஆய்ந்துள்ளது. நியூட்டன் விதி என்ன என்பது உங்களுக்கு தெரியும். அதை போலவே இந்த சமண சமயத்திலும் ஆராயப்பட்டு வந்துள்ளது என்பது சரித்திர ஆசிரியர்களுடைய கூற்று. ஆகாசம் என்பது தர்மம், அதர்மம் இவைகள் இயக்கத்திற்கு ஆதாரமாக உள்ளது. இது இவ்வுலகனைப் போல துவக்கமோ முடிவோ இன்றி எல்லையற்று உள்ளது ஆகாயம். ஓகேவா? தர்மம் அதர்மம் எல்லாமே முடிவற்று இருக்கிறது. கலா என்பது காலத்தை குறிப்பது. இதற்கு துவக்கமோ முடிவோ இல்லை. இது பரந்த அளவிலான காலத்தை குறிப்பது. இவ்வுலகிலுள்ள காலவரையை சமயம் அல்லது நேரம் எனப்படும். காலத்துக்கும் நம்ம ஒரு குறிப்பிட்ட சமயத்தை சொல்ல முடியாது. இந்த யுகங்கள் அப்படின்னு சொல்கிறோம். நான் எவ்வளவோ யுகங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு, 4 யுகங்கள் சொல்கிறோம். அது மாதிரி காலவரையே அல்ல, யாராலையும் எடுத்து சொல்ல முடியவில்லை. சரி, இப்போ அநேகாந்தவாதம் அதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இவ்வுலகு பற்றிய மெய்மையை அறிவதற்கு சமண சமயம் அதே காந்தவாதத்தை கூறுகிறது, அநேகாந்தவாதத்தை கூறுகிறது. பிற சமயங்கள் நித்தியம் அனித்தியம் என்று ஏகாந்தவாத கூற்றினை கொண்டுள்ளது. நித்தியம்ங்கிறது அங்கே இங்கே நம்ம நிலை பெற்றிருப்பது, அனித்தியம்ங்கிறது நிலை பெறாத தன்மை. அதை ஏகாந்தவாதம் கூற்றினை கொண்டுள்ளது. ஏகாந்தவாதம்னா ஒன்று, அநேகவாதம்னா பன்மை. அநேகாந்தவாதம் என்பதை மஹாவீரர் கூறுகின்ற பொழுது ஒரு பொருள் என்பது உருவாகிறது, பிகமிங், இருத்தலாகிறது, எக்ஸிஸ்டன்ஸ், முடிவுக்கு வருகிறது, எண்ட் என்கிறார். எனவே உலகில் உள்ள, அதாவது நம்ம கூப்பிடுறது ஆக்கல் அழித்தல், ஆக்கல் காத்தல், அழித்தல், அந்த மாதிரி. உலகில் உள்ள தத்துவங்கள் குறைவுடையவை, அவைகள் பல வழிகளில் அறியப்பட வேண்டும். அநேகாந்த வாதம் இவ்வகையில் கருத்து குழப்பங்கள், நம்பிக்கை குழப்பங்கள், தனித்துவ தத்துவம், சமய நம்பிக்கை குழப்பங்கள் இவற்றினின்றும் விடுபட்டு கூட்டு வளர்ச்சி, அமைதி, அகிம்சை கருத்துக்கள் சமுதாயத்தில் மேம்பட்ட உதவியாக அமைகிறது. 3000 ஆண்டுகளுக்கு முன்பே கருத்து சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கும் மெய்மையை உணர்வதற்கும் உரிய வழியை அறிவித்திருப்பது சமணத்தின் வியத்தகு செயலாகும். 3000 ஆண்டுகளுக்கு முந்தையத்திலேயே இதை பற்றியெல்லாம் ஆராய்ந்து தங்களுடைய கருத்தினை சொல்லியிருக்கிறது சமண சமயம். ஆனால் மெய்ப்பொருளியலை அது ஒழுக்க கோட்பாடினின்றும் பிரித்து காண்பதில்லை. சமணம் மெய்ப்பொருளியலோடு அற ஒழுக்க கோட்பாடுகளை இணைத்தே காண்கிறது. இது கிட்டத்தட்ட திருக்குறள் வர குறளுக்கு ஒப்பானது. பொருள் திரவியம் அடிப்படை வாதமானதாகிலும் இதன் பரிணாமத்தின் வடிவில் மாற்றம் கொள்கிறது. குணங்கள் பொருளில் மாற்றம் கொள்கையில் பொருளோடு ஏந்தே ஊடுருவி உள்ளது. இவை தனித்தவை அல்ல, இவை தனித்து காணப்படுபவை அல்ல. சிவப்பு நிறம் வெள்ளையாகலாம், வெள்ளை பச்சையாகலாம், தண்ணீரின் நிறம் மாறலாம். செம்மண் நீர் எப்பொழுதும் அதே நிலையில் இருந்துக்க வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. வேற ஏதாவது வந்து கலந்தா வேற கலரில் மாறிடும். அது மாதிரி இது அனித்தியம், ஆதாரமற்றது அப்படின்னு சொல்லப்படுகிறது சமண சமயத்தில். எல்லாம் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே ஆராய்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது இந்த சமண சமயத்தில் என்பது நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. சரி, இன்னும் பார்க்கலாம். ஆகவே பொருட்கள் அணுக்களாகிய மூன்று வகையான மாற்றங்களும் அடிப்படையாகவும் உள்ளது. இவை திரவியம் எனப்படுகிறது. பொருளிற்கு மேலும் 4 குணங்கள் உள்ளன. அவை தொட்டு பார்த்தல், நுகர்தல், பருகி அறிதல், அறியக்கூடியது. இவை நான்கிற்கும் அடிப்படையாகவும் பொருட்கள் உள்ளன. இப்பொருட்கள் இவ்வகையில் அறிய இயலும். என்ன வகையா பொருட்களை அறிந்து கொள்ள முடியும் என்பதை கூறுகிறார். இவ்வாறு பொருட்களின் கூட்டினை அதன் அடிப்படைத்தன்மை, பொதுத்தன்மை, நிலையற்ற தன்மை என்று பல முறைகளில் அறியப்படுவது அநேகாந்தவாதமாகும். அநேகாந்தவாதம்ங்கிறது பாருங்க டெஃபினிஷன். பொருட்களை எப்படி அறியலாம் அப்படின்னா பொதுத்தன்மை, நிலையற்ற தன்மை, பல முறைகளில் அறியப்படுவது அநேகாந்தவாதம். பிற சமயவாதங்கள் இவற்றை நித்தியம், அனித்தியம், அழிவுள்ளது, அழிவுற்றது என்ற ஏகாந்த நோக்கில் காண்கின்றன. ஆனால் சமண சமயம் பல கோணங்களில் சிக்கல் தன்மையில் அறிவாட்சி முறையில் காண்பதால் இது அநேகாந்தவாதம் எனப்படுகிறது. அநேகாந்தவாதத்தை ஒரு சமயத்தில் அல்லது தத்துவத்தில் தனித்துவ நோக்கிற்கு எதிராக அமைகிறது. ஒரு பொருளை அதன் பல தன்மைகளை நீக்கி ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தில் காண்பது நீக்கக்கூடாத நன்மைகளை நீக்கி தன்மைகளை நீக்கி ஒரு கோணத்தில் காண்பதும் பிழையுடையதாக கருத்தாக அமையும். இது யானையை பார்த்த குருடர்கள் கதை போன்றது. ஒவ்வொரு உறுப்பினையும் தனித்து பார்த்து ஒவ்வொரு வகையான கருத்து முடிவிற்கு வருகின்றனர். பொருட்கள் பற்றிய அறிவு பன்மைத்தன்மை கொண்டது. இருப்பினும் ஒரு பொருள் தன்மை வேறு அதனை அறிந்த அறிவு பற்றியே முற்றான ஒன்று அறிவாகாது. உலகின் ஒவ்வொரு பொருளுக்கும் அதனதன் தனித்தன்மை உள்ளன. அதனை அறிந்த அறிவு தொகுதிகளும் உள்ளன. இவ்வாறு ஒவ்வொரு பொருளுக்கும் அதனது தன்மைகள் உள்ளன என்று கூறும் பொழுது அது ஒருமைத்தன்மை கொண்டதாகவே இருக்கிறது. அறிவு தொகுதியை கொண்டு அப்பொருளினை முற்றிலுமாக அறிந்து விட்டதாக கருதிவிட இயலாது. இன்னும் ஒரு சின்ன பாட்டை தெரிஞ்சிட்டு இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட முடியாது. இவ்வெடுத்துக்காட்டு மிகவும் ஆழமான கருத்துடையது. பொருளை பற்ற உண்மையை பன்முக வழிகளில் அறிந்தாலன்றி அதன் உண்மைத்தன்மையை உணர இயலாது. பிழையுடைய கருத்துக்களை வன்மையாக விளக்கி சிக்கலுக்கு வழிவகுக்கும். எனவே உண்மை என்பது பல வடிவில் ஆனது. ஒரு பொருளை பற்றிய உண்மை ஒரு கோணத்தில் ஒரு விதமாகவும் பிரிதொரு கோணத்தில் பிரிதொரு விதமாகவும் காணப்படுகிறது. அதனை பல வழிகளில் ஆய்ந்தால் அன்றி அதனை பற்றிய உண்மையை முழுமையாக உணர்ந்திட இயலாது.
எடுத்துக்காட்டாக கௌதமன் என்றொருவர் உள்ளார் என கொள்வோம். அவர் ஒருவருக்கு மகனாகவும் பிறிதொருவருக்கு தந்தையாகவும் வேறொருவருக்கு அண்ணனாகவும் தம்பியாகவும் இருக்கலாம். மேலும் ஒருவருக்கு நண்பனாகவும் மற்றொருவருக்கு பகைவனாகவும் இருக்கலாம். ஆகவே ஒரே நபர் இவ்வாறு பலவற்றாக ஒரே மனிதராகவும் உள்ளார். ஒவ்வொருவருக்கும் அவர் பலவாறாக தோற்றமளிக்கிறார். இதே போல்தான் பொருளை பற்றிய உண்மைகளும். தங்களது சமயங்கள் தத்துவங்கள் உயர்ந்த தனித்தன்மை கொண்டவை என்ற கருத்துக்கள் எண்ணங்களுக்கு சமணம் எதிராக அமைந்துள்ளது. அத்தகைய சிக்கல்களுக்கு விடைகாணும் முறையாகவே அநேகாந்தவாதம் விளங்குகிறது. இதன் மூலம் ஒன்றின் நிறைவையும் குறைவையும் உணர்ந்து தெளிந்திட வழி கிடைக்கிறது. இது பொருளோடு தொடர்பு உண்மையை உணர்ந்திட வழிவகுக்கும். அநேகாந்தவாதம் பற்றிய மஹாவீரர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். அநேகாந்தவாத தத்துவத்தை மஹாவீரர் மிகவும் ஆழ்ந்து கண்டார். அதனை உலகிற்கு அறிவுறுத்தியும் வந்தார். அவர் முன் பல்வேறு வினாக்கள் விடப்பட்ட பொழுது அதற்கு பதிலும் அளித்தார். வினாக்கள் என்ன? ஒரு வினா: இவ்வண்டக்கோளம் ஒரு எல்லைக்குட்பட்டதா அல்லது எல்லையற்றதா? ஆன்மா என்பது ஒரு எல்லைக்குட்பட்டதா அல்லது எல்லையற்றதா? இதெல்லாம் அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள். அதற்கு அவருடைய பதில்களும் கொடுத்திருக்கிறார். அவர் சிறந்த ஒரு தத்துவ ஞானி இல்லையா, அதனால் அதற்கான பதில்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. விடுதலை என்பது ஒரு எல்லைக்குட்பட்டதா அல்லது எல்லையற்றதா? விடுதலை பெற்ற ஆன்மா எல்லைக்குட்பட்டதா அல்லது எல்லையற்றதா? இதெல்லாம் அவர்கிட்ட கேட்ட கேள்விகள். அதற்கான பதில்களை அவர் கூறுகிறார். அவர் கூறினார், எப்பொருளும் மூன்று குணங்கள் கொண்டவை. உருவாதல், நிலைத்திருத்தல், அழித்தல் என்று மூன்று நிலைகளில் பொருட்களை பற்றிய உண்மைகள் உணரப்பட வேண்டும். ஒருத்தன் பிறந்தா அப்படியே இருந்துட முடியாது, வளருவான், மறைவான், இதுதான் உண்மை. எனவே ஒவ்வொன்றையும் நிலைத்திருத்தல் தன்மையில் ஒரு எல்லைக்குட்பட்டதாகவும் மாற்றத்தன்மையை எல்லையற்றதாகவும் விளங்குகிறது. இந்த வாதம் பொருளை பற்றிய உண்மையை உணர்வதற்கு முற்றிலும் உதவியாக உள்ளது. இவ்வாறு தத்துவத்தில் சிக்கலான தன்மைக்கு விடை காண உதவியாக இருந்தது.
நிலைப்பேறு கருத்துடையோர் உண்மையை நிலைப்பேருடையதாகவும் காண்கின்றனர். நிலையற்ற தன்மை கருத்துடையோர் உண்மையை நிலையற்றதாக காண்கின்றனர். மஹாவீரர் இவ்விரண்டிலின்றும் மாறுபட்டு மூன்றாவது நிலையை மேற்கொள்ளுகிறார். இதுவே அநேகாந்தவாதம் என்பது அவரது கருத்துப்படி. ஒவ்வொன்றும் உருவாதல், நிலைத்திருத்தல் மற்றும் அழித்தல் ஆகிய மூன்று குணங்களையும் கொண்டவை. எப்பொருளும் முழுமையாக நிலைப்பேறு கொண்டதல்ல, முழுமையாக மாற்றம் கொள்வதும் அல்ல என்பது மகாவீரரின் கருத்தாகும். இத்தத்துவத்தை மஹாவீரர் அவரது சீடர்களில் ஒருவரான கௌதமருக்கு விளக்கி காட்டினார். பின்னர் கௌதமர் உண்மையை அரிய வழியில் கண்டறிந்தார். மகாவீரரது போதனைகளின் அடிப்படையில் அநேகாந்தவாதத்தை அறிந்து அதன் அடிப்படையை அவரது போதனைகள் 12 அங்க நூட்களாக தொகுத்துள்ளார். அந்த நூட்கள் கீழ்கண்டவையாகும். ஆசாரங்கம், சூத்திரகிருதங்கம், தானங்கம், சாமவாயங்கம், பகவதி, ஞாத தர்மாதம், உபச்சாரம், அந்தகிருதாசம், அனுத்தார பாவகட்சம், பரஸ்நாவயாக ரணம், உய்ப்பாகம், திருஷ்ணிவாதம். இந்த மாதிரி அவருடைய அநேகாந்தவாதத்தை 12 நூட்களாக அவருடைய சீடர் கௌதமர் அவருடைய பெயர் அவர் கொண்டு வந்தார். எப்படி அந்த சமண சமயத்தை அந்த காலத்திலேயே ஆராய்ந்து அதனுடைய உண்மைகளை கண்டறிந்தார்கள் என்பதை பாருங்கள். அநேகாந்தவாதம், உண்மை பற்றிய சமண சமய அணுகுமுறை. உண்மைங்கிறத சமண சமயத்தில் எவ்வாறு அணுகினார்கள் என்பதை இந்த பாடத்தில் தெரிந்து கொள்ளலாம். 1. உண்மை அனைவராலும் அறியப்படக்கூடியது. அதனை வெளிப்படுத்தி காட்டிட முடியும். ஒரு பொருள் தன்னுள்ளேயே கொண்டுள்ள உண்மை வேறு, நாம் அதனை பற்றி அறிந்து கொள்கின்ற உண்மை குறைபாடுடைய முழுமையிலா உண்மையாகும். தனக்குத்தானே இருக்கின்ற உண்மை வேறுபட்டது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. ஆகவே தான் உண்மை பற்றி பல விளக்கங்கள் வெளிவந்துள்ளன. இத்தகைய தேடல் பயணத்தை மேற்கொண்டோர் பலர். அவரவர் அனுபவ ஆற்றல் அருள் ஞானத்திற்கேற்ப உண்மை பற்றிய பலவாறாக அறிவித்துள்ளார். ஆனால் இந்தியாவின் அனைத்து தத்துவங்கள் சமயங்கள் கூறுவதெல்லாம் ஏகாந்தவாதமாக கூறப்படுகின்றது. சமண சமயம் இதில் தெளிவாக வேறுபடுகின்றது. இது கூறுவது அநேகாந்தவாதம் எனப்படுகிறது.
உண்மையை பற்றிய பன்மிய அணுகுமுறையே அநேகாந்தவாதமாகும். உண்மை என்பது பல பக்கமும் பலவாய தன்மையும் கொண்டது. உண்மை நிலைத்தன்மையின் ஒன்றாகவும் அதன் மாறும் தன்மையில் ஒன்றாகவும் உள்ளது. உண்மை என்பது மாறுகின்ற மற்றும் மாறாத ஒன்று ஆகும். எனவே ஒவ்வொரு உண்மையும் பல்வேறு மாற்றத்தன்மைகளும் ஒன்றாகவும் வரையறுக்கப்பட்டு காட்டப்படுகின்றன. எனவே உண்மையை முழுமையாக காண வேண்டுமானால் அதனை பன்மை அணுகுமுறையில் காண வேண்டும் என்று சமணம் வலியுறுத்துகின்றது. இதுவே அநேகாந்தவாதம். அநேகாந்தவாதம்ங்கிறதுக்கு டெஃபினிஷன் இதுதான். அநேகாந்தவாதம் சமண புலன் கடந்த மெய்ப்பொருளியல் மெட்டாபிசிக்ஸ் இதயமாகும். இது இந்திய சமய சிந்தனைகளின் புலன் கடந்த மெய்ப்பொருளிய மற்றும் அறிவியல் துறைகளில் முதன்மையான பங்களிப்பாகும். பாருங்க, எவ்வளோ டீப்பாக அதை ஆராய்ச்சி கொண்டிருப்பாங்க. அநேகாந்தவாதத்தின் முதலாவது வெளிப்பட்ட உண்மை யூனிவர்சல் பொதுமை மற்றும் பர்டிகுலர் தனி நிலைமையுடையவை, ஒத்தத்தன்மை. இரண்டாவது வெளிப்படை உண்மை பர்மனெண்ட் நிலைப்பேருடைமை, இம்பர்மனெண்ட் நிலையாமைக்கிடையே ஒத்தத்தன்மை. மூன்றாவது வெளிப்படை உண்மை எக்ஸிஸ்டன்சஸ் இருத்தல், நான் எக்ஸிஸ்டன்ஸ். இந்த மாதிரி உண்மை ஒவ்வொரு ஒவ்வொரு சின்ன பொருளையும் அதை பல வகையாக ஆராய்ந்து அதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிந்து 3000 வருடங்களுக்கு முன்பே நமக்கு எடுத்துக்கூடிய சமயம் நம் இந்தியாவில் தோன்றிய சமண சமயம். ஆகவே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரிலிஜன் பற்றின ஃபிலாசபியை படிக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படித்து அறிந்து கொள்ளுங்கள். என்னுடைய இந்த சேனல் anbudan lkn subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோ கிடைக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய்.